ஆதிரா ஜங்ஷனில் தீபாவளி ஸ்பெஷல் மிளகு காரச்சேவு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இந்த மிளகு காரா சேவு பண்ணுறதுக்கு நான் இரநூறு கிராம் கடலை மாவு எடுத்திருக்கேன். உள்ளங்கை அளவுக்கு நல்லா நயமான காட்டமான மிளகு எடுத்து நல்லா உரல்லே போட்டு இடித்து அதையும் அந்த மாவோட தூவிக்கோங்க. நல்லா கொர கொரப்பாக இடித்து தூவிக்கோங்க. இப்போது நம்ம அரிசி மாவு சேர்க்க போகிறோம். அது ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காயத்தூள், தேவையான அளவு தூளுப்பு சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு பேக்கெட் மாவுனாலும் சரி, இல்லை வீட்டில் வறுத்து அரைச்சி வச்சுருந்ததுனாலும் ஓகே தான். இது எல்லாத்தையும் முத நல்லா ஒன்று போல் கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் மேலும் ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்க்குறேன். அப்போ தான் காரம் வந்து நம்மளுக்கு நல்லா இறங்கும். இப்போ இந்த பலகாரத்தை கடலை எண்ணெயில் தான் சுட போகிறேன். ஸோ எண்ணெய் கடாயில் காஞ்சிட்ருக்கும் போது அதிலிருந்து ஒரு கரண்டி எண்ணெய் எடுத்து இந்த மாவில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடாக இருக்கிறனால முத ஒரு ஸ்பூனால் நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கைகளால் பிணைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி, நார்மல் டெம்பரேச்சரில் இருக்க, அதாவது ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற தண்ணியை தான் ஊற்றிக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிணைஞ்சிருங்க. ரொம்ப இறுக்கமாகவும் பிணையக்கூடாது. இப்போது நம்ம வந்து இந்த சேவை இந்த மூணு கண் இருக்கிற அச்சில் பிழிய போகிறோம். ஸோ மாவை வந்து அந்த ஃபுல் உலக்குக்கு நான் வந்து ஸ்டஃப் பண்ணிக்கிறேங்க. இப்போது நீங்கள் மூடி வச்சுட்டு நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்க அந்த எண்ணெயில் வந்து பிழிஞ்சு விட்டுறலாம். இப்போ நான் வந்து மொதல் கொஞ்சம் கொஞ்சமாக பிழிகிறேன். இப்படி கட் பண்ணி கட் பண்ணி விட்டு நீங்கள் பிழியலாம். இல்லை முறுக்கு மாதிரி மொத்தமாக பிழிஞ்சிட்டு நாம் வறுத்தெடுத்துட்டு உடைக்காமல் இந்த மாதிரி ஊடாலேயே கரண்டியை வச்சு கொஞ்சம் நீள நீளமாக கட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா நம்ம அப்படியே வறுத்து எடுத்துடலாம். இல்லைன்னா பொரித்து எடுத்துட்டு அப்புறம் அதை கைகளால் உடைக்கிறது நம்மளுக்கு தேவையில்லை. இந்த பபிள்ஸ்லாம் அடங்குற அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரித்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நேரத்தில் பாருங்கள், ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துலேயே உங்களுக்கு இந்த பபிள்ஸ்லாம் அடங்கிரும். நல்லா கலரும் மாறி வந்திருக்கு. அவ்வளோதான், நீங்கள் பொரித்து எடுத்துடலாம். இந்த மாதிரி நீங்கள் முறுக்கு மாதிரி கூட இந்த பாருங்கள் நான் பிழிகிறேன். இப்படி பிழிஞ்சிட்டு கூட நீங்கள் கரண்டியால் கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி விட்டுறலாம். இந்த மாதிரி எல்லா மாவையும் பிழிஞ்சு நீங்கள் சேவாக பொரித்து எடுத்துட்டு அதை நல்லா ஆற வச்சு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா எத்தனை நாள் ஆனாலும் நல்லா பொறு பொறுப்பாகவே இருக்கும். இந்த ரெசிபி அவசியம் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே ஆதிரா ஜங்ஷன் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அன்பு என்னும் தீபத்தால் பாசம் என்னும் ஒளி உலகமெங்கும் பரவட்டும். மீண்டும் சந்திப்போம்.